கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்கக்கடவது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்குச் சமமாயிருப்பதைக் கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல், தம்மைத்தாமே வெறுமையாக்கி, அடிமையின் ரூபமெடுத்து, மனுஷர் சாயலானார். அவர் மனுஷரூபமாய்க் காணப்பட்டு, மரணபரியந்தம், அதாவது சிலுவையின் மரணபரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி, தம்மைத்தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி, இயேசுவின் நாமத்தில் வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும், பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசுகிறிஸ்து கர்த்தரென்று நாவுகள் யாவும் அறிக்கைபண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்குத் தந்தருளினார். இயேசு மரித்தோரை உயிரோடு எழுப்பினார், தண்ணீரை திராட்சைரசமாக மாற்றினார், குஷ்டரோகிகளை சுத்தமாக்கினார், முடவர்களை நடக்கச் செய்தார், குருடர்களை பார்க்கச் செய்தார். ஆகையினால் பிதாவானவர் அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தி அவர் நாமத்தை மகிமைப்படுத்தினார் என்று வேதம் சொல்லவில்லை. அவர் நடைமுறை வாழ்க்கையில் எவ்விதம் வாழ்ந்தார் என்பதையே பிதாவானவர் சொல்லி அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தினார். இன்று நாமும் தேவன் கொடுத்த அபிஷேகத்தின் அடிப்படையில் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் வைத்து தேவன் நம்மை பூமியிலேயும் மறுமையிலும் உயர்த்தி வைக்கப் போவதில்லை. நமது நடைமுறை வாழ்க்கை எவ்விதம் உள்ளதோ அதை பொறுத்தே கர்த்தர் நம்மை உயர்த்தி வைக்கப் போகிறார். அபிஷேகத்தினால், திறமையினால் நடைபெறும் காரியங்கள் மக்களுக்கு வியப்பை ஏற்படுத்தலாம். ஆனால் தேவனுக்கு வியப்பை ஏற்படுத்தாது.